குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாற்பது வயசு ஆயிடுச்சு, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், திருமணம் வந்து ஏன் காலதாமதமாகவே போய்கிட்டு இருக்குது, திருமணம் உண்டா இல்லையா, நடக்குமா நடக்காதா, இல்லை திருமணங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒன்று இருக்கா இல்லையாங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் ஒரு சில பேருக்கு உண்டாகும். அதுக்கு என்ன காரணங்கிறத பார்க்கலாம், உதாரண ஜாதகத்தோடு பார்க்கலாம். இப்போ நாற்பது வயசு வரைக்கும் ஒரு ஆணுக்கு திருமணம் இல்லைன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. என்ன, ஒன்று ஜாதகத்தில் தோஷங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம் வச்சுக்கோங்க. அவர் படிச்சிருக்கிறாரு, வேலைக்கு போகிறாரு, கரியரில் செட்டில் ஆகுறாரு, அல்லது ஃபாரின் போகிறாரு, சொந்த வீடு வாசல் கட்டணும், இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் ஒரு காரணத்தினால தள்ளி தள்ளி போயிருக்கும், அதுக்கு தகுந்தாப்புல தசாபுத்தி வந்து தள்ளி போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பெண்ணுக்கு காரணம் லேட்டாக லேட்டாகிறதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? இருபது வயசில் பெண்ணுக்கு திருமணம் வரன் பார்க்குறாங்கன்னா பெற்றோர்களே ஒரு காரணமாக இருப்பாங்க. சின்ன பிள்ளையா இருக்குது, படிச்சுக்கிட்டு இருக்குது, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் போகட்டும், கொஞ்ச காலம் தானே என் கூட இருக்கும், அப்புறம் புருஷன் வீட்டுக்கு பிரச்சனை, என் பிள்ளை என்கிட்ட இருக்காதுல்ல அப்படின்னு பெற்றோர்களே ஒரு காரணமாக தடையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது எல்லா பேருக்கும் ஒரு பாசத்தினால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. அது ஒரு பக்கம் போட்டும். கொஞ்சம் வசதியான வீட்டில் உள்ள பெண்ணுங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் படிக்கிறேன், பிஹெச்டி பண்ணுறேன், மாஸ்டர் டிகிரி வாங்குகிறேன், அது கொஞ்சம் காலம் தாமதம் மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த இழுத்துட்டு போவாங்க. இருபத்தொம்போது முப்பதுன்னு தாண்டி போயிட்டே இருக்கும். அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இல்லாததுனால எப்படியும் சமாளிச்சிடுறாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ நடுத்தரமான குடும்பத்தில் உள்ள பெண்ணுக்கு என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணே சொல்லும் வெளிப்படையாக, எனக்கு வரப்போகிற கணவர் எப்படிப்பட்டவர்னு தெரியலை, அவருடைய வருமானம் எப்படி இருக்குன்னு தெரியல, எனக்கு கல்யாணம் காலகாலத்தில் ஆயிடுச்சுன்னா, குழந்தை குட்டி பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைகளை வளர்க்குறதுக்கும் படிக்க வைக்கிறதுக்கும் வருமானம் வேணும். அப்போ நான் வந்து ஒரு படித்து முடித்து ஒரு டிகிரி வாங்கி ஒரு வேலையும் ஒன்று வாங்கிக்கிறேன், வாங்கினதுக்கப்புறம் கல்யாணத்தை முடிச்சுக்கிறேன், எனக்கு கணவருடைய கேரக்டர் என்னங்கிறது தெரியாது, அதனால் கொஞ்சம் லேட்டாகட்டும்னு அந்த நடுத்தரத்தில் நடுத்தர குடும்பத்தில் உள்ள பெண்ணே சொல்லும். அதுக்கும் பெற்றோர்கள் சம்மதிப்பாங்க, சரி ஓகே. ஏழைப்பட்ட குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணுக்கு, படிக்காத பெண்ணுக்கு லேட் ஆகுதுன்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, ஒன்று அந்த பொண்ணுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வேலைக்கு போயிடும், வருமானம் கம்மியானது, அப்போ படிக்க வைக்க முடியலை, அப்போ வேலைக்கு போகுதுன்னா குருவி சேர்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக காசு பணத்தை சேர்த்து வச்சுருப்பாங்க. கல்யாணம் பண்ணி கொடுக்குற கரெக்டான அந்த வயசில் ஒன்று பெற்றோர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், கூட பிறந்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அப்போ அந்த சேர்த்து வச்ச காசை செலவு போட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும். இது ஒரு காரணமாக வரும். இல்லை பெற்றோர் பெற்றோர்னு சொல்லக்கூடிய அந்த தந்தையும் கூட பிறந்த அண்ணன் தம்பியுமே வந்து ஊதாரித்தனமாக பொறுப்பு இல்லாமல் இருந்து அந்த தாயும் அந்த மகளும் ரொம்ப கஷ்டப்பட்டு தானாக கரை சேரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது பெற்றோர்கள் அந்த தந்தையும் சகோதரர்களும் சரியில்லாத ஒரு காரணத்தினாலேயே கல்யாணத்தை தள்ளி பண்ண முடியாமல் தள்ளி தள்ளி போக வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். ஏன்னா அந்த பொண்ணு சேர்த்து வச்சிருக்க காசை செலவு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒன்று உடல்நிலை சரியில்லாததுக்காக செலவு பண்ணியிருப்பாங்க, இல்லை ஊதாரித்தனமாக தந்தையும் கூட பிறந்தவங்களும் செலவு பண்ணியிருப்பாங்க. அதனாலேயே இந்த பிள்ளைக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் போயிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது மட்டும்தான் காரணமானா இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு அமைகிறதே தசா புத்தி. ஜாதகத்தில் தோஷம் இருக்குதுன்னா தோஷம் இருக்குது அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்லுவார், தோஷம் இல்லைன்னு ஒரு ஜோசியர் சொல்லுவார். இதில் எதை நம்புறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோஷம் அப்படி இப்போ செவ்வாய் தோஷத்தை எடுத்துக்குவோம், இல்லை ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷத்தை வச்சுக்குவோம். கரெக்டாக அந்த இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு வரைக்கும் வாழக்கூடிய காலகட்டத்தில் ராகு திசையோ கேது திசையோ செவ்வாய் திசையோ வந்தால் தோஷம். அந்த தோஷத்துக்குமே குரு பார்வை இருக்குது, மற்ற தோஷ நிவர்த்தியெல்லாம் நிறையா இருக்குதுன்னா அந்த தோ ராகு கேது திசையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் யதார்த்தமாக ரெண்டாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல இந்த மாதிரி இடங்கள்ல ராகு கேது இருக்குது, செவ்வாய் இருக்குது, தோஷம் இருக்குன்னு யாராவது ஒரு புரோக்கர் சொல்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு இந்த தோஷத்தினாலேயே வந்து திருமணத்தை தள்ளி போகிறதுக்கு ஒரு காரணமாகவும் அமைகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த தோசை ஒரு காரணம், நடக்கிற தசாபுத்தி ஒத்துழைக்காமல் போனது, இதெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு காலதாமதமான திருமணத்தை கொண்டு போய் விடுது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ போன பதிவில் என்ன பார்த்தோம், ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வயசு மதிப்பு மதிக்கத்தக்க ஒரு ஆணுடைய ஜாதகத்துக்கு என்ன பரிகாரம் சொல்லலாம், அப்படி சொன்னாலும் பிரயோஜனம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். இன்றைக்கி ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை பார்ப்போம். இந்த பெண்ணுக்கு நாற்பது வயசை கடந்துருச்சு. ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது, பேரை சொன்னாலும் ஊரை சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி பெண்ணுடைய ஜாதகத்தை டிஸ்பிளேல போடுறேன். ஊரும் போடலை, பேரும் போடலை, வயசு நாற்பது வயசு கடந்துட்டாங்க அப்படிங்கிறது வச்சுக்கோங்க. லக்னமாக வந்திருக்குது தனுசு லக்னம், ராசியாக வந்திருக்குது கன்னி ராசி, உத்திரம் நட்சத்திரத்தில் அந்த பெண்ணு பிறந்திருக்கு. ஒரு மாதம் என்னும் போது சூரிய திசை இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கு. அதுக்கடுத்து சந்திர திசை செவ்வாய் திசை ஒரு பதினெட்டு பதினேழு பதினெட்டு வயசு வரைக்கும் போயிருக்குது, விட்டுருவோம். மெயினாக அந்த அந்த திருமணம் பண்ணக்கூடிய வயசில் வந்தது வந்து ராகு திசை பதினேழு வயசுலேருந்து வச்சுக்கோங்களேன் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஓடி இருக்கு. அப்போ ராகு திசையில் தானே கல்யாணம் பண்ணணும். ராகு எங்கே உட்காந்துருக்காரு? லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ஆறாம் இடத்துல இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். மூணு ஆறு பதினொன்றுல ராகு கேதுக்கள் இருக்கலாம். ஆறாம் இடம்ங்கிறது சுக்கிரனுடைய வீடு. அப்போ ஒரு காதலை கொடுத்தாது கல்யாணத்தை கொடுத்துருக்கலாம் இல்லையா? காதலை கொடுத்தாது கல்யாணத்தை கொடுத்துருக்கலாம். சரி, ராகு யார் சாரம் வாங்கியிருக்கிறாரு? சந்திர சாரமே வாங்கியிருக்கிறாரு இல்லையா? அப்ப இல்லை, ராகு ஆறாம் இடத்துல உட்காந்து அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா சந்திரனுக்கு தான் அஷ்டமாதிபதி தோஷமே கிடையாதே, ராகு ஆறாம் இடத்துல இருக்கலாமே. அப்போ ஒரு காதலை கொடுத்து கூட கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலாமான்னு கொடுக்கல. காரணத்தை சொல்கிறேன். இப்போ அவங்க குரு திசையில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அட் பர்சன்ட் வந்து குரு திசையில் புதன் புத்தி போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு குடும்பமே இல்லையா, கல்யாணமே இல்லையா அப்படின்னா என்ன காரணம் சொல்லலாம் அப்படின்னா, ரெண்டாம் இடத்ததிபதியான சனி உச்சம். அப்போ காலதாமதமான திருமணம் அப்படின்னு சொல்லணும்னா சனி திசை நடந்தால் தானே. சனி திசை இப்போ வரல இல்லை, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இல்லை இன்னும் ப பத்து வருஷத்துக்கு அப்புறம் தானே வரப்போகுது. சனி திசை நடந்ததுனால தான் திருமணம் லேட்டுன்னு சொல்லலாம். அப்போ திருமணத்துக்கு தடைக்கு சனி வந்து காரணம் இல்லை.
சரி, ஏழுக்கு அதிபதி புதன் எப்படி இருக்கிறாரு? லக்னத்தில் இருக்கிறாரு. லக்னத்தில் திக்பலம் பெற்று இருக்கிறாரு. ஆட்சி மூலத்திரிகணம் பெற்ற குரு கூட இருக்கிறாரு. சுக்கிரன் கூட இருக்கிறாரு. குரு சுக்கிரன் சுபத்துவ பெற்ற கிரகத்தோடையே அந்த புதன் சேர்ந்து இருக்கிறாரு. ஏழாம் இடத்தையே பார்க்கிறாரு. அப்போ புதனும் வளர்த்துட்டாரு, அதனால திருமணம் தாமதம்னா அப்போ புதன் திசையும் கிடையாது. இப்போ வேற என்ன காரணமாக இருக்கும்? ராகு தான் காரணம். ஆறாம் இடத்துல இருக்கிறது பிரச்சனை கிடையாது. வாங்கியிருக்கிறது சந்திரஞ்சாரம், அது பிரச்சனை கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். ராகு ஆறாம் இடத்துல உட்காந்து சந்திரன் சாரம் வாங்கினதுனாலலாம் பிரச்சனை கிடையாது. சனி வந்து செவ்வாய் கூட சேர்ந்து லக்கணத்தை பார்த்தாரு, அதனால அந்த குரு சுக்கிரன் புதனுடைய பவர் குறைஞ்சி வச்சு பாவப்பட்டுட்டாங்க அந்த குரு சுக்கிரன் புதன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதனால தான் வந்து திருமணம் அமையலை அப்படின்னு சொன்னால் அதுவும் ஒரு காரணமாக எடுத்துக்கிற முடியாது. அப்படி பார்த்தா செவ்வாய் அஞ்சுக்கு அதிபதியும் பன்னெண்டுக்கு அதிபதியும் இல்லையா? அப்போ செவ்வாய் தன் வீட்டை தானே பார்க்குறாரு இல்லையா? அது உச்சப்பட்ட சனி கூட சேர்ந்து பார்க்குறாரு இல்லையா? அப்போ புத்திர ஸ்தானத்தை பார்க்குறாருன்னா குழந்தை வாக்கியம் கிடைக்கணும்ல, கண்டிப்பாக ஒன்றும் இல்லை, அப்படித்தானே எடுத்துக்கிற முடியும். இது போக வேற எங்கே பார்க்குறாங்க? சனி பத்தாம் பார்வையால் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறாரு. இது ஒரு காரணமாக எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். செவ்வாயோட சேர்ந்து தான் பார்க்குறாரு, மங்களகாரனோட சேர்ந்து பார்க்குறாரு. அப்படி பார்த்தா குரு பார்வைக்கு என்ன பலன்? குரு லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ புத்திரமும் உண்டு, களத்திரமும் உண்டு, பாக்கியமும் உண்டு. பாக்கியாதிபதி சூரியன் எங்கே இருக்கிறாரு? ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, சுயசாரம் வாங்கியிருக்கிறார். இல்லை ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிதான் இருக்கிறாரு. மறைவே கிடையாது, சனிதான் உச்சமாக இருக்கிறாரு. சனி ம உச்சமாக இருக்கிறாருன்னா சூரியன் சூரியனுக்கு மறைவு கிடையாது இல்லையா? தன் வீட்டுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சாச்சு, லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி மறைவு கிடையாது இல்லையா? அப்போ இந்த பெண்ணுக்கு திருமணம்ங்கிறது உண்டு. எப்போ இப்போ ஓடிக்கிட்டு இருக்க தசா புத்தியில் கூட திருமணத்தை முடிக்கலாம், குரு திசை புதன் புத்தியில் கூட முடிக்கலாம். ஆனால் அந்த ராகு திசை ஆறாம் இடத்துல உட்காந்து என்ன மாதிரி பிரச்சனையை கொடுத்துருக்குது? ஆறாம் இடம் கடன், நோய், வம்பு வழக்கு, எதிரி இல்லையா? சந்திரன் சாரத்தியாக வாங்கியிருக்கிறார் இல்லையா? தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை. அப்போ தாயாருக்கு நோய் பார்க்குறோம், நடுத்தரமான குடும்பம் நடுத்தரமான குடும்பத்தை சேர்ந்த பெண் இது. அப்போ தாயாருக்கு உடல்நிலையை பாதிக்குது இல்லையா? அப்போ தாயாருடைய உடல்நிலையை பாதிக்கிறதுனால தாயாரோட தாயாரோட ஆரோக்கியத்தை பார்க்கறதுக்காக, பெற்றோர்களை பார்த்துக்கிறதுக்காக இந்த பெண் காலத்தை தள்ளிக்கிட்டே போயிட்டே இருந்திருக்கு. அதனால இந்த பொண்ணுக்கு திருமணத்தை திருமண பாக்கியத்தை கொடுக்கறதுல லேட் ஆகிட்டு போயிருந்திருக்கு. ராகுதிசை முடிகிற வரைக்குமே கொடுக்கல. காரணம், வீடு கொடுத்த சுக்கரே வந்து லக்னத்திலே உட்கார்ந்தாலும் அவருக்கு எட்டாம் இடத்துல இல்லையா? அது ஒரு காரணம். சந்திரன் வேணா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கலாம், ராகுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள கனெக்ஷன் என்ன பாருங்க. ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் சந்திரனும் நாலு பத்தா இருக்கிறாங்க. நாலு பத்துன்னா என்ன? பத்தாம் இடம்ங்கிறது ஜீவனம் இல்லையா? நாலுங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம் இல்லையா? அப்போ இந்த வீடு வாசல் சம்பாதிக்கிறதுலையும் தொழிலையும் உத்தியோகத்துலையும் தான் போய்கிட்டு இருக்குது. பத்தாவது வரைக்கும் தாயாருக்கு பாதிப்பு. ஏன்னா சந்திரன் கூட மாந்தி, அது லக்னத்துக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அப்போ தாயாருடைய உடல்நிலையை பாதிக்குது. இந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ணுறங்கிற எண்ணம் வரல, காலதாமதத்தை கொடுக்குது. ராகு சுக்கிரன் வீட்டில் உட்காந்துருந்தாலும் கூட ஒரு காதலையும் கொடுக்கல. காரணம் ஏன்னா ராகு சுக்கிரன் சாரம் வாங்கி சுக்கிரன் கேது சாரம்.
சந்திரன் புதன் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு, புதன் வந்து லக்னத்தில் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தா அந்த புதன் பழையபடி சுக்கிரன் சாரமேங்கிறாரு, சுக்கிரன் பழையபடி கேது சாரம் வாங்குறாரு. இதுதான் மெயின் ரீசன். கேது சா ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி கேது சாரத்தை வாங்கினா என்ன ஆகும்? களத்திரக்காரர்கள் சுக்கிரன் கேதுவுடைய சாரத்தை வாங்கினா த காலதாமதமான திருமணம், இல்லைனா ஒரு சில பேருக்கு திருமணமே இல்லை அப்படின்ட்டு போயிடலாம். சரி, ரெண்டு கதிபதி சனி குரு சாரம் தானே வாங்கியிருக்கிறாரு, அப்படி பார்க்கலாம் இல்லையா? இதெல்லாம் ஒரு சில காரணமாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத உண்மை. அப்போ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் காலதாமதமாக ஆகிறதுக்கு காரணம் தசாபுத்திகள் தான். அந்த தசாபுத்திகளுக்கு தகுந்தாப்புலேயே சந்தர்ப்பம் சூழ்நிலை சூழ்நிலையை அமைஞ்சிருது. ஒன்று படிக்கிறேன், இல்லை வேலைக்கு போகிறேன், சொந்த வீடு வாசல் வாங்குறேன், அது பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஸ்டைலு. இந்த மாதிரி பெற்றோர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வர பெண்கள்னால திருமணம் பண்ண முடியாமல் போகிறது அது ஒரு ஒரு வகையான ஒரு மெத்தடு. இப்படிலாம் நம்ம வச்சு பலன் எடுக்கலாம். ஆனால் திருமணம் உண்டா? உண்டு. ஆனால் காலகாலத்தில் பண்ண வேண்டியதை பண்ணிடணும். காற்று உள்ளதை போதே தீற்று தூற்றி கொள்ளுங்கிற மாதிரி, பருவதே பயிர் செய் அப்படிங்கிற மாதிரி கல்யாணத்தை முதல்ல நீங்கள் பண்ணிக்கிறணும். பண்ணிவிட்டு அது பிறகு வர்றத பிரச்சனையை ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்கங்களேன், கணவர் மனைவியும் சேர்ந்து. பெற்றோர்களை இப்போ நீங்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் இருந்து பார்க்குறத விட கணவரோட சேர்ந்து உதவி பண்ணிட்டு போக வேண்டியதானே, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கலாமே. அப்போ அது ஒரு காரணமாக அமையுது. எதை எதை எப்பப்போ முடிக்கணுமோ அப்பப்போ முடிச்சுக்கிறணும் அப்படிங்கிறத உண்மை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.